ஒரு நாள்
ஒரு முறை உங்க எலும்பு உடைஞ்சிருச்சாங்கன்னா?
அந்த கை உடஞ்சிட்டு.
இந்த கை இடது கை உடஞ்சிருந்து.
எதனால அது உடைஞ்சது?
இந்த டீமோட விளையாடும்போது கிரவுண்டில் வச்சு உடஞ்சிட்டு.
விளையாடுறப்போ
அப்படியா?
உடஞ்ச கையை அப்படியே நானே இழுத்து இந்த கறியை சரி பண்ணிட்டேன்.
அப்படி சரி பண்ண.
ஒரு நாள்
ஒரு முறை உங்க எலும்பு உடைஞ்சிருச்சாங்கன்னா?
இந்த
அந்த கை உடஞ்சிட்டு.
இடது கை உடஞ்சிருந்து.
எதனால அது உடைஞ்சது?
இந்த டீமோட விளையாடும்போது கிரவுண்டில் வச்சு உடஞ்சிட்டு.
விளையாடுறப்போ
அப்படியா?
உடஞ்ச கையை அப்படியே நானே இழுத்து இந்த கறியை சரி பண்ணிட்டேன்.
அப்படி சரி பண்ண.
மேடம் வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
மேடம், இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்கலாம் அப்படின்னா, இந்த பைசன் படத்தை பத்தி நேத்து நம்ம பேசியிருந்தோம். ஒரு சில விஷயங்கள் வந்து அதுல பேசியிருந்தோம். நிறைய விஷயங்கள் வந்து உண்மைக்கு புறம்பா இருக்கு. அந்த பசுபதி பாண்டியன் பண்ணையார் கதையை வந்து இதுல வந்து வேணும்னே திணிச்ச மாதிரி திணிச்சிருக்காங்க. ஒரு ஒரு தென் தமிழகத்தை வந்து ஒரு ஹார்ட்டாவே வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு சிச்சுவேஷனை வந்து இவங்க கிரியேட் பண்றாங்களோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஏன்னா இப்போ இந்த திரைப்படத்தை பொறுத்த அளவுல வந்து பாத்தீங்கன்னா, மனத்தி கணேசன் அவருடைய பயோகிராஃபிங்கிறது வேற, அதை நீங்க கமர்ஷியலா வேற மாதிரி கொண்டு போயிருந்திருக்கலாம். ஆனா அதை ராவா அப்படியே எடுத்தா படம் பெரிய அளவுல சக்சஸ் ஆகாது அப்படிங்கிறது காரணத்துக்காக இதுல பசுபதி பாண்டியன் பண்ணையார் கதையை இன்சர்ட் பண்ணியிருக்காங்க. இதுல உண்மையிலே வந்து ரெண்டு சமூகத்தவர்களை வந்து இதுல வந்து ஒரு பகடைக்காயா யூஸ் பண்ண மாதிரி தான் இருக்கு. கரெக்டுங்களா? இதுல அவர் மாரி செல்வராஜ் வந்து அவருடைய சுய சமூகத்தையே இதுல நிறைய ஏமாத்திருக்காரு. அதுதான் உண்மை. ஏன்னா இப்போ வந்து பசுபதி பாண்டியனை வந்து பத்தி பேசும்போது பசுபதி பாண்டியன் பண்ணையார் கதைங்கிறது ரெண்டு ரெண்டு சமுதாயத்துக்கும் என்ன நடந்தது, எதனால நடந்ததுங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அதை அவங்க இப்படியும் தொடாம அப்படியும் தொடாம பாலிஸ்டா தொட்ட மாதிரி காமிச்சிருக்காங்க. ஓகே, பட் அதுல ஒரு மிகப்பெரிய ஒரு பொய்யை வந்து திணிச்சிருக்காரு. அந்த பொய் வந்து நமக்கு ஆதாரத்தோடயே இப்போ இருக்கு. அதை இப்போ நம்ம வெளியிடலாம். அதை பத்தி நீங்க என்னங்கிறத சொல்லுங்க மேடம்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்க, ரொம்ப நன்றி. இன்னும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, ஓகேவா? ஸோ இப்போ நம்ம விஷயத்துக்கு போகலாம். பைசன் திரைப்படத்தை பத்தி லாஸ்டா ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தோம். அதுக்கப்புறம் நிறைய தகவல்கள் வந்து நிறைய உண்மைத்துவம் நிறைந்த தகவல்கள், முழு தகவல்கள் வந்து நமக்கு கிடைச்சிது. ஸோ அதை எப்படியும் மக்களுக்கு தெரிவிக்கணுங்கிற ஒரு நோக்கத்துல இந்த வீடியோ நம்ம வெளியிடுறோம். இதுல பாத்தீங்க அப்படின்னா பைசன் திரைப்படத்துல வந்து ரெண்டு தரப்பினரையும் பத்தி சொல்லியிருந்தாங்க. இதுல வந்து முக்காவாசி முழுக்க முழுக்க பொய் அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா அது வந்து உண்மையிலே வரலாறு தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், இப்ப உள்ள மக்களுக்கு அது தெரியுமான்னு தெரியல. இதுக்கு முன்னாடி நம்மளோட அவங்கவுங்க வரலாறு கரெக்டா தெரிஞ்சவங்களுக்கு தெரியும் என்னென்ன விஷயங்கள் நடந்தது வச்சது. ஃபார் எக்ஸாம்பிள் சிம்பிளா சொல்ல போனா அதுல மெயின் கேரக்டர்ஸ் வந்து பசுபதி பாண்டியன் அவர்களும் நம்மளோட வெங்கடேச பண்ணையார் அவர்களும் ரெண்டு தரப்பினரா அதை பிரிச்சிருக்காங்க. சோ இதுல பாத்தீங்க அப்படின்னா அவங்க வந்து நம்ம ஏன் அப்படி நேம் மென்ஷன் பண்றோம் அப்படின்னா அதுல வந்து அப்படியே வெட்ட வெளிச்சமா அவங்க காமிச்சிருக்காங்க. அவங்களோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸ்ல இருந்து அவங்களோட ஸ்டைல்ல இருந்து அவங்க யூஸ் பண்ற திங்ஸ், அந்த கலர் காம்பினேஷன்ஸ் எல்லாமே கரெக்டா ரெண்டு கேஸ்ட் அப்படி ப்ரொஜெக்ட் பண்ணுது பப்ளிக். சோ ஒரு சின்ன பிள்ளை கூட அதை கண்டுபிடிச்சிரும். இந்த மாதிரி ரெண்டு ஜாதியினரை வந்து அதுல வந்து தத்ரூபமா.
இல்ல ஆமா, பண்ணையாரை காமிக்கும் போது அதுல வந்து பாத்தீங்கன்னா பின்னாடி வந்து காமராஜர் படத்தையும், இவங்களை காமிக்கும் போது பசுபதி பாண்டியன் இவங்கெல்லாம் காமிக்கும் போது அம்பேத்கர் படத்தையும் காமிச்சிருக்காங்க. ஸோ ரெண்டு வேறுபட்ட சமுதாயம்னு காமிச்சிட்டாங்க. பிடி வாத்தியாரை பத்தி காமிக்கும் போது அவர் வீட்டுல காமராஜர் படம் இருக்கிறதையும் காமிக்காங்க, அவர் நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவர் அப்படின்னுட்டு. ஸோ இவங்க இதை வந்து இன்டைரக்டா அதுல மென்ஷன் பண்ணிட்டாங்க, போத் சைடு அவங்க காமிச்சிட்டாங்க. ஆனா இதுல வந்து சில விஷமத்தையும் கக்குன மாதிரி கக்கியிருக்காங்க. இப்ப அதை தான் நம்ம வந்து இன்னைக்கு சொல்றோம். இன்னைக்கு வந்து தேவேந்திர குல வேளாளர் மக்களும் நமக்கு சகோதரர்கள் தான், நாடார்களும் சகோதரர்கள் தான், தேவர்களும் சகோதரர்கள் தான். நம்ம அப்படிதான் பழகிக்கிட்டு இருக்கோம் இப்போ பொறுத்தளவுல. இப்போ வந்து முன்ன ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த கள நிலவரம் வேற, இப்போ இருக்கிற கள நிலவரம் வேற. இன்னைக்கு வந்து 1-2 தற்குறிகள் வந்து பண்ற ஆணவ கொலையை வந்து மொத்த சமுதாயம் வந்து யாரும் சுமக்கிறதுக்கு விரும்பல. அதுதான் உண்மை. அது அது அவன் அவன் செல்ஃபா முடிவெடுத்து அவன் அவன் பண்றான். இவனுக்கு மொத்த ஊர்காரணமா சப்போர்ட் பண்ணி ஒரு கொலையை பண்ண சொல்றான், கண்டிப்பா இல்லை. ஆனா அதுக்கு பின்னாடி ஜாதி வந்து தன்னால கொண்டு வரப்படுது. அதுதான் இங்க அரசியலே. அது ஓகே, அது நம்ம ஒன்னும் தடுக்கிறதுக்கும் இல்லை, ஒன்னும் சொல்றதுக்கும் இல்லை. ஆனாலும் இந்த இடத்துல இப்போ வந்து அந்த பையனோட அந்த DhruvVikram அந்த ஆக்டர் மனத்தி கணேசன் கேரக்டர்ல அவரோட கையை வந்து உடைக்கிறது வந்து ஒரு ஆப்போனன்ட் கேஸ்ட் கம்யூனிட்டி பீப்புள் வந்து உடைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க. ஆனா இன்னைக்கு மனத்தி கணேசன் அவர்கள் வந்து ஒரு வீடியோல ஒரு இன்டர்வியூல சொல்றாரு, அவங்க கேக்குறாங்க உங்க கையை வந்து எப்படி எலும்பு உடைப்பட்டதுன்னு. அதுக்கு அவர் சொல்றாரு, நான் விளையாடும் போது கை உடைப்பட்டது. அவங்க அப்பா அதை சொல்றாரு, கிரவுண்ட்ல வச்சு இவனுக்கு கை உடைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ இதுல என்ன மேடம் சொல்ல விரும்புறாங்க? எவ்வளவு பெரிய ஒரு பொய். இதை வந்து ஆப்போனன்ட் கேஸ்ட் கம்யூனிட்டி வந்து கையை உடைச்ச மாதிரி காமிச்சா அப்போ அந்த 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 சமூக மக்களுக்கு வந்து என்ன ஒரு கொதிப்பை உண்டு பண்ணும்? அப்போ தேவேந்திர குல வேளாளர் மக்கள் வந்து மத்த சமுதாயத்து மேல வெறுப்பு வரைக்கு தானே இது வந்து ஒரு காரணமா இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஒரு நல்ல
ஒரு முறை உங்க எலும்பு உடைஞ்சிருச்சாங்கண்ணா?
ஆனால் கை உடஞ்சிட்டு
இந்த இடது கை உடஞ்சிருது.
எதனால அது உடைஞ்சது?
இந்த டீமோட விளையாடும்போது கிரவுண்டில் வச்சு உடஞ்சிட்டு
விளையாடுறப்போ
அப்படியா?
உடஞ்ச கையை அப்படியே நானே இழுத்து இந்த கையை சரி பண்ணிட்டேன்.
அப்படி சரி பண்ண.
ஒரு நல்ல
ஒரு முறை உங்க எலும்பு உடைஞ்சிருச்சாங்கண்ணா?
இந்த
ஆனால் கை உடஞ்சிட்டு.
இடது கை உடஞ்சிருந்து.
எதனால அது உடைஞ்சது?
இந்த டீமோட விளையாடும் கிரவுண்டில் வச்சு உடஞ்சிட்டு.
விளையாடுறப்போ
அப்படியா?
உடஞ்ச கையை அப்படியே நானே இழுத்து இந்த கறியை சரி பண்ணிட்டேன்.
அப்படி சரி
நான் என்ன சொல்ல வரேன், இந்த திரைப்படத்துல வந்து அந்த காட்சிகள் எப்படி இடம்பெற்றது, அதாவது அவர் கூட சண்டை போட்டு அவரோட கைய வந்து 4-5 பேர் சேர்த்து உடைச்ச மாதிரி அப்படி வெட்ட வெளிச்சமா ஆக்ரோஷமா காமிச்சிருக்காங்க.
ம். இல்ல, அதுவும் கபடி விளையாடக்கூடாதுங்கிறதுக்காக கை உடைச்ச மாதிரி.
இவன் வந்து எப்படி முன்னேறி போறான் அப்படிங்க அதை தடை பண்ணணுங்கிற ஒரு நோக்கத்துல உடைச்ச மாதிரி ஒரு சண்டையில அந்த மாதிரி வேணும்னே பண்ண மாதிரி காமிச்சிருக்காங்க.
ஆ.
இது பாக்குற சாதா மக்களுக்கே கோவம் வருது.
கோவம் வருது. கண்டிப்பா, கண்டிப்பா.
சோ அது என்ன கேஸ்ட் அது இதுன்னு இல்ல, பாரு அவன் முன்னேற கூடாதுன்னு எப்படி பண்றாங்கன்னு சும்மா சாதாரணமா எங்க அந்தந்த பிரிவினருக்கே கோவம் வருதுங்க.
ஆமா.
மத்த பிரிவினர் பண்ணிருக்காங்கன்னு சொல்றாங்க, மத்த பிரிவினருக்கு.
இல்ல, நம்மளுக்கே பார்க்கும்போது வந்து இன்னைக்கு இந்த வீடியோ பார்த்த உடனே இதுக்கு முன்னாடி வந்து பார்க்கும்போது வந்து அந்த திரைப்படமா அதை பார்க்கும்போது அவ்வளவு கோபங்கள் இருந்துச்சு. ஒருத்தன் நல்ல முன்னேறி வரக்கூடிய ஒரு மனுஷனை கையை உடைக்கிற அளவுக்கு இவனுங்களுக்கு என்ன அப்படி ஒரு ஜாதி வெறி வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் எனக்கு தோணுச்சு. ஆனா இன்னைக்கு இதுல பார்த்தா மிகப்பெரிய குற்றவாளி மாரி செல்வராஜ் தான். கரெக்டுங்களா?
அதாவது மாரி செல்வராஜ் வந்து ஏன் இப்படி தப்பான விஷயத்த சொல்றாரு? அதாவது நீங்க வரலாறு சொல்றது பிரச்சனை கிடையாது, அதுல வந்து உண்மைத்துவம் இருந்ததுன்னா சொல்லுங்க, அது ஏன் மாத்தி சொல்றீங்க? அதுதான் இப்ப ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. அப்ப நீங்க என்ன விரும்புறீங்க மக்கள் கிட்ட? அதாவது இப்போ ஓரளவு எல்லாரும் ஒரு சமத்துவமா இருக்காங்க. இதுல வந்து கை உடைச்சதே அந்த ஆப்போனன்ட் டீம் கிடையாது. அந்த கை உடைய, அதாவது உண்மையான கதைகளத்துல என்ன இருக்கு, அவரோட அந்த கபடி பிளேயரோட கை வந்து எப்படி கிரவுண்ட்ல விளையாடும் போது உடைபட்டதா அவங்களும் அவங்க அப்பாவும் ரீசெண்டா பேட்டி கொடுத்திருக்காங்க.
ஆமா.
இது முன்னாடி உள்ள பேட்டி எல்லாம் கிடையாது, இப்ப ரீசெண்டா எடுத்த பேட்டி.
இப்ப ரீசெண்டா கொடுத்த பேட்டி
சோ அப்ப அவங்க அவங்கள பத்தி உண்மையா சொல்றாங்க. இவர் ஏன் அந்த வரலாற மாற்றி எடுக்கிறாரு? இந்த மாதிரி கை வந்து மத்த காஸ்ட் மத்த ஜாதியினர் வந்து உடைச்ச மாதிரி இது ஏன் மக்களுக்கு இப்படி தப்பான விஷயத்த ஏன் சொல்லி ஜாதி வன்முறையை உண்டு பண்றாரு அப்படிங்கறது வந்து ஒரு கேள்விக்குறியா இருக்கு. இவர் வந்து எந்த ஒரு அரசியல் பின்புலத்துல பண்றாரா, மக்களிடையே வந்து இந்த மாதிரி வன்முறையை தூண்டி அதுல குளிர்காயணும், அதுல இன்னும் நிறைய இந்த மாதிரி ஜாதி ரீதியா படம் எடுத்து கெட்டு கெட்டா கோடி கோடியா பணம் சம்பாதிக்கணும், மக்கள் அடிச்சு பிடிச்சு சாவட்டும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல இவர் பண்றாருன்னு எனக்கு தோணுது. ஏன்னா இதை வந்து எல்லா மக்களுமே புரிஞ்சுக்கணும். இதுல என்ன விஷயம்னா, உண்மையான விஷயத்த மக்கள் கிட்ட அதுவும் எடுத்துரைக்கிறது தப்பு கிடையாது, உண்மையான விஷயங்களை தெரிஞ்சுக்கிறது தப்பே கிடையாது. ஆனா உண்மைக்கு புறம்பான விஷயம் அவரே சொல்றாரு. அந்த என்ன சொல்றது, அந்த புரோட்டகனிஸ்ட் அந்த மனத்தி கணேசன் அவரே இப்ப ரீசெண்டா பேட்டி கொடுக்கறாரு, என் கை வந்து கபடி விளையாடும் போது உடைஞ்சிட்டு.
கணேசன்.
ஆனா படத்துல எப்படி காமிச்சாங்க, மாற்று சாதியினர் வந்து வன்முறையில உடைச்ச மாதிரி. அப்போ இது வந்து மக்களுக்கு, பாக்குற மக்களுக்கு எப்படி தோணும்? அப்ப இந்த அளவுக்கு நம்மள வந்து ரொம்ப கஷ்டப்படுத்தி இருக்காங்க, நம்ம முன்னேறக்கூடாதுன்னு. அதுவும் அந்த பாட்டெல்லாம் எப்படி தகர்த்துகளை ஓட எலும்புடா, சீருடா, அப்படிடா இப்படிடா, என்ன சொல்ல வரீங்க மக்களுக்கு? அப்படி ஓட இப்படி ஓடனா என்ன அர்த்தம்? வன்முறை தூண்டுறீங்களா இல்லையா? இந்த மாதிரி படத்துக்கெல்லாம் தடை விதிக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி அதாவது ஒரு படத்துல வந்து கேஸ்ட் ரீதியாலாம் சீன்ஸ் இல்லாமலாம் இருக்காது. அது வந்து எல்லா படங்கள்லயும் கிராமப்புற படங்கள்லாம் எடுக்கும்போது 1-2 சீன்ஸ் வரதான் செய்யும். அதை வந்து நமக்கு இது பண்ண முடியாது. இது முழுக்க முழுக்க நீங்க ஒரு ஜாதி வெறிய தூண்டுற அளவுக்கு இரு தரப்பினருக்கு இடையே இந்த மாதிரி ஒருத்தங்களை வந்து ஆக்ரோஷமா காட்டி ஒருத்தங்களை அடி வாங்குற மாதிரியும் மிதி வாங்குற மாதிரியும் காமிச்சீங்கன்னா இது என்ன கதை? எனது அருமை தேவேந்திர குல மக்களே, நான் வந்து உங்ககிட்ட கேட்டுக்கிறேன், இந்த மாதிரி படங்கள் எல்லாம் பிளாங்கா நம்பாதீங்க. வரலாறு எதுன்னு தெரியாம அவங்க சொல்றாங்க, அப்படி கதை எடுக்காங்க, இப்படி கதை எடுக்காங்க. இப்போ இந்த படத்திலே ஒரு 2-3 இன்சிடென்ட நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். இந்த பண்ணையாரு என்கவுண்டர் போட்ட விஷயம், பசுபதி பாண்டியன் அவர்களை கொன்ன விஷயம் எல்லாமே முன்னுக்கு பின் முரணா இருக்கு. அதாவது என்கவுண்டர் வந்து முன்னாடியே போட்டாங்க, அவர் இறந்த 10 வருஷத்துக்கு முன்னாடியே நடந்துட்டு. ஆனா இந்த படத்துல அவரை கொன்னனால என்கவுண்டர் போட்டாங்க அப்படி இப்படின்னு மக்கள் கிட்ட ஒரு வெறிய தூண்டி இருக்காரு. அது மட்டும் இல்ல, இந்த கை உடைஞ்ச விஷயமே விளையாடும் போது உடைஞ்ச கையை வந்து இந்த மாதிரி பிற சமூகத்தினர் வந்து திட்டமிட்டு பண்ணுனாங்கன்னு சொல்லி காமிச்சிருக்காரு. சோ இது எல்லாமே உங்களுக்குள்ள அந்த, அதாவது நான் ஒரு திருநெல்வேலி பொண்ணா சொல்றேன், எல்லா சமுதாயத்தவரும் ஒரு நல்ல நிலையில இருக்கணும்னா எல்லாத்துக்கும் ஆசை. ஆனா இந்த மாதிரி ஒரு படங்கள் எல்லாம் கிரியேட் பண்ணி மக்களை வந்து ஆறாத வடுவா மாத்துறாங்க. அவங்களோட மனசுல வந்து நெருப்பு இருந்துச்சுன்னா அந்த நெருப்பை வந்து அணைய விடாம பண்ணிட்டு இருக்காங்க, அந்த சாதிங்கிற நெருப்பை. சோ அதனால தயவு செய்து பிளாங்கா நம்பிராதீங்க அந்த திரைப்படத்தெல்லாம். நம்பி தேவையில்லாத வன்முறைக்கு வந்து ஈடுபட்டுறாதீங்கன்னு தான் நான் சொல்ல வரேன். எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி படங்கள் எடுக்கிறவங்க மேல ஆக்ஷன்ஸ் எடுக்கணும். அது வந்து யாரா இருந்தாலும் சரிதான், அது வந்து எந்த சமுதாயத்தவரா இருந்தாலும் சரிதான். பிற என்ன சொல்றது, பிற சமுதாயத்தவரை வந்து தாழ்த்தி பேசியோ இல்ல தேவையில்லாத விஷயங்களை அந்த படத்துல புகுத்துனா அவங்க மேல நம்ம வந்து வழக்கு தொடர வேண்டியது எல்லா மக்களோட கடமைன்னு நான் சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்ல, இதுல வந்து உண்மைத்துவம் என்னன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நான் சொல்றேன். சும்மா அவர் வந்து எடுத்தாரு வச்சாருன்னா, ஏன்னா நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி இப்ப இந்த படத்தை நம்ம ஆராய்ஞ்சனால இவ்வளவு பொய்கள் இருக்குன்னு தெரியுது. இதுக்கு முன்னாடி உள்ள படங்களையும் நம்ம அந்த மாதிரி ஆராய்ஞ்சிருந்தோம்னா அதுலயும் நிறைய பொய்கள் இருக்கு அப்படிங்கறத வந்து நம்ம வந்து மக்கள் முன்னாடி சொல்லியிருப்போம். சோ அதெல்லாம் நம்ம மிஸ் பண்ணிட்டோம். இது வந்து சரின்னு சொல்லி, அது மட்டும் இல்ல, இது வந்து நான் கண் கூட பார்த்தேன், தியேட்டர்லயே வந்து வன்முறை வந்து நிகழ ஒரு ஒரு சூழல் இருந்தது.
சூழல் இருந்தது.
சோ இந்த படத்தை பார்த்து இரு தரப்பினரும் தியேட்டர்லயே வந்து அடிச்சுக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து இருந்துச்சு. சோ இந்த மாதிரி படங்களை பார்த்து பிளாங்கா நம்பாதீங்க, நம்பாதீங்க, அந்த மாதிரி ஆட்களை நம்பாதீங்க. உண்மையா என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க மக்கள்.
மேடம், இவ்வளவு நேரம் பயனுள்ள தகவல்களை பகிர்ந்ததுக்கு நன்றி மேடம்.
நன்றி சார்.
ஒரு நல்ல
ஒரு முறை உங்க எலும்பு உடைஞ்சிருச்சாங்கன்னா?
ஆனால் கை உடஞ்சிட்டு.
இந்த கை இடது கை உடஞ்சிருந்து
எதனால அது உடைஞ்சது?
இந்த டீமோட விளையாடும்போது கிரவுண்டில் வச்சு உடஞ்சிட்டு.
விளையாடுறப்போ
அப்படியா?
உடஞ்ச கையை அப்படியே நானே இழுத்து இந்த கையை சரி பண்ணிட்டேன்.
அப்படி சரி பண்ண.
ஒரு நல்ல
ஒரு முறை உங்க எலும்பு உடைஞ்சிருச்சாங்கன்னா?
ஆனால் கை உடஞ்சிட்டு.
இந்த கை இடது கை உடஞ்சிருந்து
எதனால அது உடைஞ்சது?
இந்த டீமோட விளையாடும்போது கிரவுண்டில் வச்சு உடஞ்சிட்டு.
விளையாடுறப்போ
அப்படியா?
உடஞ்ச கையை அப்படியே நானே இழுத்து இந்த கையை சரி பண்ணிட்டேன்.
அப்படி சரி பண்ண.